பிரிஜ் மண்டல் ஜலாபிஷேக யாத்திரை, முஸ்லிம் பகுதியில் நுழைந்த V H P யாத்திரை, மகாதேவர் கோவிலில் பதுங்கிய பெண்கள், ஹரியானாவில் பற்றி கொண்ட கலவரத்தீ. பாஜக ஆளும் மாநிலத்தில் தொடரும் வன்முறை, இதுதான் காரணம். வெளியான ரகசியம். ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதல்வராக மனோகர்லால் கட்டார் இருந்து வருகிறார். ஆர் எஸ் எஸ் இன் முழு நேர பிரச்சாரகராக தனது வாழ்வை தொடங்கி பாஜகவில் சேருவதற்கு முன்பு பதினான்கு ஆண்டுகள் தீவிர பணியாற்றியுள்ளார். பாஜகவின் முதல் முதலமைச்சராக ஹரியானாவில் மனோகர்லால் கட்டார் பதவியேற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இரண்டாவது முறையாகவும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மனோகர்லால் பாஜக கொள்கைகளை தீவிர முனைப்புடன் செயல்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் V H P எனப்படும் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் பிரிஜ்மண்டல் ஜலாபிஷேக யாத்திரை என்ற மத ஊர்வலத்தை கடந்த ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி பாஜக மாவட்ட தலைவர் கார்கி காக்கர் துவக்கி வைத்துள்ளார். இந்த ஊர்வலத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. குருகிராமிலிருந்து தொடங்கப்பட்ட இந்த ஊர்வலம் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகே உள்ள நூ என்ற மாவட்டத்தை வந்தடைந்துள்ளது. இந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகின்றனர். இதனால் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் ஊர்வலம் நெருங்கியதும் இந்த பகுதியே பரபரப்புடன் காணப்பட்டது. சூழ்நிலைமை பதட்டமாவதை உணர்ந்த போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். அப்போது ஊர்வலத்தில் இருந்த சிலர் வேறொரு பிரிவை சீண்டும் வகையில் கோஷமிட்டதாக கூறப்படுகிறது. இதை அடுத்து இளைஞர்கள் சிலர் பேரணியை மறித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மற்றொரு பிரிவினர் பதிலடி நடத்தியுள்ளனர். அப்போது கூட்டத்தில் இருந்தவர்கள் மீது கல் வீசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் கூட்டத்தில் இருந்தவர்களும் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இப்படி திடீரென ஏற்பட்ட பரபரப்பை சமாளிக்க முடியாமல் போலீசார் திணறிக் கொண்டிருந்த நிலையில் சூழ்நிலை கட்டுக்கடங்காமல் மாறிவிட்டது. இரு தரப்பினரும் கல்வீச்சு, வாகனங்களுக்கு தீ வைப்பது போன்ற வன்முறை செயல்களில் இறங்கியதால் அந்த இடமே போர்க்களமாக காட்சியளித்தது.
குறிப்பாக அந்த நகரில் முஸ்லிம் சமூகத்தினருக்கு சொந்தமான கடை மற்றும் நான்கு வாகனங்களுக்கு கலவரக்காரர்கள் தீ வைத்தனர். பின்னர் மறியலிலும் அவர்கள் ஈடுபட்டதால் நகரில் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நிலைமை கைமீறி போனதை அடுத்து திடீரென விழித்து கொண்ட போலீசார் கலவரத்தை கட்டுப்படுத்த களமிறங்கினர். வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்ட போலீசார் கூட்டத்தை கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தினர். ஆனாலும் கலவரக்காரர்களின் காதுகளில் போலீசாரின் எச்சரிக்கை விழாததால் கண்ணீர் புகைகுண்டுகள் வீசி கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். இருந்தும் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஊர்காவல் படையினர் பலரும் காயமடைந்தனர். இதில் இரண்டு ஊர்காவல் படை வீரர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த கலவரத்தால் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். துணை காவல் கண்காணிப்பாளர் சஜ்ஜன் சிங்கிற்கு தலையிலும் காவல் ஆய்வாளர் ஒருவருக்கு வயிற்றிலும் குண்டு காயம் ஏற்பட்டுள்ளது. குருகிராமில் உள்ள மேதாந்தா மருத்துவமனையில் இவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த திடீர் வன்முறையை தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இதனால் நுஹ், குருகிராம், பல்வால், ஃபரிதாபாத் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை இணைய சேவையும் துண்டிக்கப்பட்டிருப்பதோடு குருகிராம், ஃபரிதாபாத் ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. கலவரத்திற்கு காரணம் என பலரும் ஒரு வீடியோவைத்தான் சுட்டிக்காட்டுகின்றனர். அது விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் இளைஞர் பிரிவான பஜ்ரங் தள் அமைப்பின் வேலை என்றும் கூறுகின்றனர். இந்த அமைப்பைச் சேர்ந்த சிலர் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய வீடியோதான் கலவரத்துக்கான காரணமாக கூறப்படுகிறது. மேலும் பசுமாடு சித்திரவதை செய்யப்பட்டதாக ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு இஸ்லாமிய இளைஞர்கள் ஹரியானாவுக்கு கடத்தி கொல்லப்பட்ட வழக்கில் தொடர்புடைய மோனு மனேசர் விஹெச்பி ஊர்வலத்தில் பங்கேற்பதற்காக இந்த பகுதிக்கு வருவதாக கூறியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஊர்வலத்துக்கு தடை ஏற்படுத்தும் முயற்சி நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் தான் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என மோனு மனேசர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பேரணியில் பங்கேற்ற பெண்கள் உள்ளிட்டோர் கடுமையான பயத்தில் உறைந்து போயினர். இதை அடுத்து அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள நுல்ஹார் மகாதேவர் கோவிலில் தஞ்சமடைந்தனர். தஞ்சம் அடைந்தவர்கள் நீண்ட நேரமாகியும் அங்கிருந்து வெளியேற முடியாமல் தவித்து வந்தனர். பின்னர் நிலைமை ஓரளவுக்கு சீரானதும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பத்திரமாக அவர்களை மீட்டனர். தற்போது குர்கான், ஃபரிதாபாத், பல்வால் ஆகிய மாவட்டங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த விவகாரம் குறித்து மாநில உள்துறை அமைச்சர் அனில் விஜ் கூறுகையில், நூ மற்றும் குருகிராம் மாவட்டங்களில் அமைதியை நிலைநாட்டும் வகையில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அண்டை மாவட்டங்களிலிருந்தும் கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். பதற்றத்தை தணிக்கும் வகையில் இந்த மாவட்டங்களில் மக்கள் ஓரிடத்தில் கூடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றார். இதேபோல ஹரியானா மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டி முதல்வர் மனோகர்லால் கட்டார் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்றைய சம்பவம் துரதிருஷ்டவசமானது. மாநிலத்தில் அமைதி காக்குமாறு அனைத்து மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். குற்றவாளிகள் எக்காரணம் கொண்டும் தப்பிக்க மாட்டார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் ட்வீட் செய்துள்ளார். கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் ஆட்சியை பிடிப்பதே பாஜகவின் அணுகுமுறை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் மணிப்பூரை தொடர்ந்து ஹரியானாவில் கலவரம் ஏற்பட்டுள்ளது இந்தியர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.